ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான செவ்வாய்பேட்டை பங்கின் நம்பிக்கையாளரான சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, ஏற்கனவே நீண்ட பவனி, ஒரு நீண்ட நற்செய்தி வாசகம், இதைத் தொடர்ந்து ஒரு நீண்ட பிரசங்கமா என்று சில பேருக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. பிரியமானவர்களே, நற்செய்தி, மூன்று நற்செய்தி முக்கியமாக என்னவென்றால், பாடுகளின் அறிக்கை, வரலாறு, அதற்கு ஒரு நீண்ட முன்னுரை. இதுதான் நற்செய்தி. இது பல பேருக்கு தெரியாது. நீண்ட முன்னுரை அடங்கிய பாடுகளின் வரலாறு, இதுதான் நற்செய்திக்கு பெயர். ஆனால் திரு அவையில் என்ன நடக்கிறது தெரியுமா? இந்த குருத்து ஞாயிறு அன்று இந்த பாடுகளின் வரலாற்றை ஓராண்டு மத்தேயு நற்செய்தியிலிருந்து, இன்னொரு ஆண்டு மார்க்கு, இன்னொரு ஆண்டு லூக்கா நற்செய்தியிலிருந்து வாசிப்பது 2 அதிகாரங்களை. பெரிய வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு ஆண்டும் யோவான் நற்செய்தியிலிருந்து 19, 18 அதிகாரங்களை வாசிப்பது. பெரிய சடங்குகள், நீண்ட ஜெபங்கள், இதில் வேறு அன்னைக்கு பிரசங்கமா என்று பல பேர் நினைப்பதுண்டு. பாருங்கள், நற்செய்தி என்றாலே பாடுகளின் வரலாறு, பாடுகளை பற்றி தானே எடுத்து சொல்ல வேண்டும். மற்ற பகுதிக்கெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு பகுதி அப்படின்னு சொல்லி சின்ன பகுதி, அதுக்கு ஒரு பிரசங்கம், ஞாயிற்றுக்கிழமை ஒரு பிரசங்கம், இப்படியெல்லாம் இருக்கும். பாருங்கள், உண்மையில் அது தவறுதான் என்று சொல்ல வேண்டும். பாடுகளை பற்றித்தான் நாம் அதிகமாக சிந்திக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த சிவப்பு உடுப்பு இன்னைக்கு ஏனென்றால் குருத்து ஞாயிறு மட்டுமல்ல, இது பாடுகளின் ஞாயிறு. இரத்தத்தை, ஆண்டவர் சிந்திய இரத்தத்தை நமக்கு நினைவூட்டுகின்றது. இந்த புனித வாரத்தில் உண்மையாகவே சிலுவையில் நமக்காக ரத்தம் சிந்தியவரை பார்த்து உள்ளம் தொடப்பட்டு நாம் மனம் மாறி மற்றவர்களுடைய ரத்தத்தை எடுக்க மாட்டேன், என் ரத்தத்தை கொடுப்பேன் என்று மாறினார். எவ்வளவு நன்றாக இருக்கும். இந்த வாரம் லூக்கா நற்செய்தியிலிருந்து அவர் சில காரியங்களை மையப்படுத்தி மகிமைப்படுத்தி பேசுகிறார். அதிலிருந்து சிலவற்றை சிந்திக்க, இந்த பாடுகளின் பகுதியிலிருந்து கற்றுக்கொள்ள உங்களை அழைக்கிறேன். லூக்கா முதல்ல சொல்றாரு, ஆண்டவர் இந்த உணவை உண்பதற்கு மிகவும் ஏக்கமாக இருந்தேன். இந்த உணவை உண்டால் தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்ற நான் சிலுவை பாடுகளை ஏற்றுக்கொள்ள முடியும் என்று ஆண்டவர் உணர்ந்தார் போல் இருக்கிறது. பாரு பிரியமானவர்களே, இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. இங்கே வந்திருக்கிற எல்லாரும் ஞாயிறு திருப்பலி தவறுவதில்லையா என்று எனக்கு சந்தேகம். ஆண்டவருடைய திருப்பலியில் அடிக்கடி பங்கு பெற வேண்டும். ஆண்டவர் இயேசு ஏக்கமாயிருந்தார், அவரை நாம் பின்பற்ற வேண்டும். நற்கருணை இல்லாமல் வாழ்வு இல்லை. நேற்று நான் சொன்னேன், என்னில் நம்பிக்கை கொண்டவர் இறந்தாலும் வாழ்வார், என் வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர் தான் வாழ்வார். என் உடலை உண்டு என் ரத்தத்தை குடித்தால் ஒழிய உங்களில் வாழ்வு இல்லை. வாழ்வு இருக்க வேண்டும். இன்றைக்கு மட்டுமல்ல, என்னாலும் நீங்கள் உண்மையாகவே ஆண்டவருடைய அர்த்தத்தில் வாழ வேண்டும். லூக்கா சொல்வதை ஏக்கமாயிருந்தேன். ஏக்கமா பூசைக்கு போங்க, அடிக்கடி போங்க, அது வீணாகின்ற நேரம் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. இன்னொன்று, லூக்கா இன்னைக்கு திருப்பி திருப்பி சொல்வதாக, ஆண்டவர் வழியாக சொல்வதாக நாம் கேட்கிறோம், சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபியுங்கள். ஆண்டவர் ஜெபித்தார். இந்த நாட்களிலே என் நெஞ்சை தொட்ட இந்த பகுதி ஜெத்செமனி தோட்டத்திலே ஆண்டவர் ஜெபித்தது. எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலே 5ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். உரக்க சத்தமிட்டு கண்ணீர் விட்டு கதறி அழுதார். தன்னை சாவிலிருந்து மீட்க வல்லவரை நோக்கி ஆண்டவர் ஜெபித்தார். தந்தையே, உம்மால் எல்லாம் கூடும் என்றார். ஜெபம் கேட்கப்பட்டதா? இல்லை. சிலுவையில் அறைஞ்சாங்க ஆண்டவர். மேலோட்டமாக பார்க்கும்போது கேட்கப்படவில்லை. ஆனால் கேட்கப்பட்டது லூக்கா மட்டும் எழுதுகிறார். வான தூதரை அனுப்பி தந்தை கடவுள் தம் மகனை தேற்றினார்.
எனவேதான் எழுந்திருங்கள் போவோம் என்று சிலுவையை நோக்கி அவரால் போக முடிந்தது. பாருங்கள், ஜெபம் கேட்கப்பட்டதா? சிலுவையிலே நிகழ்வதை பார்க்கும்போது கேட்கப்படாது போல தோன்றுகிறது. ஆனால் கேட்கப்பட்டது. வெற்றி வீரராய் தந்தை கடவுள் அவரை உயிர்த்தெழ வைத்தார். ஜெபம் கேட்கப்பட்டது. ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறார். லூக்கா நற்செய்தி ஜெபத்தின் நற்செய்தி. நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேனே, ஜெபம் அவ்வளவு பெரிய கஷ்டமா? ஆண்டவரோடு பேசுவது, ஆண்டவர் பேசுவதை கேட்பது, இதுதானே ஜெபம். எல்லாரும் செய்யலாம் தானே. இந்த வாரம் முழுதும் நான் சொல்லிக்கொண்டேன் மக்களுக்கு, நான் வாசித்ததை நானும் பின்பற்ற அதிகமாக நினைப்பதை, காலையில் எழுந்தவுடனே முதல் மணி நேரத்தை ஆண்டவருக்கு கொடு, ஆண்டவர் உன்னை பார்த்துக் கொள்வார். எழுந்தவுடனே முதல் மணி நேரத்தை ஆண்டவருக்கு கொடு. இன்னும் பாருங்க, இந்த லூக்கா நற்செய்தியில இந்த பாடுகளில இன்னும் ஒன்று அதிகமா பார்க்கறது, துன்பத்தினூடே துன்புறுகின்ற மற்றவர்களை நினைக்கிறார், தொடர்ந்து நல்லது செய்கிறார். இதுதான் நம் ஆண்டவர். துன்புறுகின்ற மற்றவர்களை நினைக்கிறார், நல்லது செய்கிறார். நிறைய பேர் என்ன சொல்லலாம், ஏன் சுமையே பெருசா இருக்கு, தொந்தரவு, கிளாஸ் எடுக்கணுமா, பேப்பர் திருத்தணுமா, வீட்டில் தொல்லை, ஸ்கூல்ல தொல்லை, ஐயோ தாங்க முடியல. ஆகையினால்தான் சில பேர் எனக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கலாமான்னு கேட்டால், இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது. ஆண்டவரை பாருங்கள், பாடுகளினூட எவ்வளவு உதவி செய்கிறார்கள் என்று பாருங்கள். எருசலேம் மகளிரே, எனக்காக அழுகிறீர்களே, லூக்கா நற்செய்தியில் மட்டும்தான் இது இருக்கு. ஆண்டவர் அவருடைய எதிர்காலத்தை நினைச்சு பார்க்கிறார். ரோமானியர்கள் வரப்போகிறார்கள், எருசலேமை தரைமட்டமாக்கப் போகிறார்கள். இந்த அழுகின்ற பெண்களில் பலர் கணவரை இழக்கப் போகிறார்கள். அழுகின்ற பெண்களில் பலர் பிள்ளைகளை இழக்கப் போகிறார்கள். ஐயோ, பிள்ளை பெறாமே இருந்திருக்கலாம் போல இருக்குதே, பெத்த பிள்ளை இப்படி கொல்ல கொடுப்பதை விட. ஆண்டவர் எப்படி மற்றவர்களை நினைத்து பார்க்கிறார் பார். ஆண்டவர் கடைசியா 3 தடவை தான் பேசுறார் லூக்கா நற்செய்தியில். சிலுவையில் இருக்கின்ற போது எல்லாம் திட்டிட்டு போறாங்க. அந்த நேரத்திலும் நிம்மதியாக சாக விடவில்லை. சந்தன மரம் தன்னை வெட்டும் கோடாரியை கூட மணம் கமழச் செய்யுமே. தம்மை நோக்கி சுடு சொற்களை வீசுகின்ற அவர்களை பார்த்து, அவர்களுக்காக நீ கடவுளின் மகனா, சிலுவையிலிருந்து கீழே இறங்கி வா. பாருங்கள், ஆண்டவர் பேசுகிறார். தந்தையே, இவர்கள் தாங்கள் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று கேட்கிறார். பாடுகளை எல்லாம் கேட்டுவிட்டு போய் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா, ஏற்கனவே நடந்த சண்டையை தீர்க்கலைன்னா, சமாதானமாகவில்லை என்றால் என்ன, ஆண்டவரை அவருடைய பாடுகளை நாம் கொச்சைப்படுத்துகிறோமோ? சில பேர் பல நாட்கள், பல வாரங்கள், ஏன் மாதங்கள் குடும்பத்தினரோடு கூடி வாழ்கின்றவரோடு பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தால் இந்த ஆண்டவர் அங்கே வேண்டுவதற்கும் மன்னிப்பதற்கும் நமக்கும் என்ன தொடர்பு? ஒன்றுமே இல்லையே. பாருங்க, இன்னொரு தடவை லூக்கா நற்செய்தியில் ஆண்டவர் பேசுறது அந்த மனம் மாறிய கள்ளனை பார்த்து, இன்றே என்னோடு வான் வீட்டில் இருப்பாய். ஏற்றுக்கொள்வார் ஆண்டவர். பிரியமானவர்களே, என்னுடைய ஆசையெல்லாம் எவ்வளோ பேர் அந்த கள்ளனை போல மனம் மாற வேண்டும் என்று. நான் அன்னைக்கு வேடிக்கையா இன்னொரு மறை மாவட்ட 2 விஜி சாமியார் முதன்மை குரு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட நான் சொன்னேன், அதில் ஒருத்தர் ஒரு பிஷப்பு சாகும் தருவாயில 2 விஜியும் கூப்பிட்டாராம், 2 முதன்மை குருவையும் கூப்பிட்டாராம். இன்னும் ஏதோ ரகசியம் சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லி அவர்கள் கிட்ட போனாங்களாம். போனால் எதுக்கு ஆண்டவரே கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாராம், நான் இயேசு மாதிரி சாக விரும்புகிறேன், 2 திருடங்க முன்னாடி இயேசு மாதிரி சாக விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னாராம். அப்படின்னு நான் சொன்னேன், ஜோக்கா சொன்னேன். 2 ஒரு விஜி ஃபாதர், அதில் ஒரு ஃபாதர் உடனே என்கிட்ட, பிஷப் அப்படின்னா நான் அந்த நல்ல கள்ளனா இருக்க விரும்புகிறேன் நானுன்னு சொன்னார். எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்தது. நல்ல கள்ளனா இருக்க விரும்புகிறேன், இன்றே என்னோடு வான் வீட்டில் இருப்பாய், நான் ஆண்டவர் சார்பாக பேசுவேனே, கெட்டவனை கண்டிப்பேனே என்று அவர் சொன்னது என் உள்ளத்துக்கு மிகவும் இதுவாக இருந்தது. பாருங்கள், நாம் எல்லாரும் மாற வேண்டும், அந்த நல்ல கள்ளனை போல மாற வேண்டும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மோட்சத்துக்கு போன முதல் ஆள் யாரு? டெய்லி கோயிலுக்கு வந்தவங்க அல்ல, சீடர்கள் அல்ல, இந்த கள்ளன், மனம் மாறிய கள்ளன், திருடன். நான் தானே இவ்வளவு நாள் ஜெபமால் சொல்லிட்டு வந்தேன், ஜெப கூட்டம் நடத்தினேன், நான் எனக்கு முதல் இடம் இல்லையா? இல்லப்பா, கடைசி நேரம் இருந்தாலும் அவன் மனம் மாறினானே, நீ இதெல்லாம் செஞ்சு கூட மனம் மாறாமல் இருந்து விடலாம் ஒரு வேளை. பாருங்கள், ஆண்டவர் எவ்வாறு அவனுக்கு பொறுத்தல் கொடுக்கிறார் என்று நினைத்து பாருங்கள் பிரியமானவர்களே. ஆண்டவர் கடைசியா, தந்தையே உமது கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன். ஆண்டவர் பேசிய லூக்கா நற்செய்தி பிரகாரம் 3வது வசனம், தந்தையே உமது கரங்களில் என் ஆவியை நான் ஒப்படைக்கிறேன். எத்தனை மனிதர்கள் இந்த பாடுகளினோட, இன்றைக்கு வாசிக்கப்பட்ட பாடுகளினோட பாருங்க, நாம் எல்லாரும் அந்த பெண்களைப் போல அழுகின்றோமா? மக்களைப் போல வேடிக்கை பார்க்கிறோமா? அந்த படை வீரர்களைப் போல கிடைத்தது ஆதாயம் என்று வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு மற்றவர்களை சித்திரவதை செய்ய போகிறோமா? பேதுருவை போல மறுதலிக்க போகிறோமா? யூதாசை போல காட்டி கொடுக்கிற கூட்டமா? அல்லது அந்த சிமையோனை போல உதவி செய்கின்றவர்களா? அல்லது அந்த நூற்றுவர் தலைவனை போல உண்மையாகவே இவர் நீதிமான், கடவுளின் மகன் என்று அறிக்கையிடுபவர்களா? நடந்ததெல்லாம் பார்த்து மார்பில் அறைந்து கொண்டு போனார்களே, மனம் மாறி போகின்ற அந்த ஒரு சில நம்பிக்கையாளர்களா? யார் நான்? இன்றைக்கு ஆண்டவர் கேட்கிறார். பிரியமானவர்களே, இந்த முதல் வாசகம் இரண்டாம் வாசகம் கூட எவ்வளவோ கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், நான் பொறுமையாயிருப்பேன், திருப்பி அடிக்க மாட்டேன். Constancy, perseverance of the suffering servant also must touch our hearts. பொறுமை, விடாமுயற்சி, கஷ்டப்பட்டு உழைப்பது, ஆண்டவருடைய விருப்பத்தை செய்வது. இன்னொரு பக்கம் இரண்டாவது வாசகம் அடிக்கடி நாம் கேட்டிருக்கிறோம், தம்மையே வெறுமையாக்குவது, அடிமையாவது, கீழ்ப்படிவது, சாவு மட்டும் கீழ்ப்படிவது, ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது.
எக்ஸால்டேஷன், சூப்பர் எக்ஸால்டேஷன், எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார். பாடுகளை பற்றிய இறைவாக்கு பகுதிகள் நமக்கு தொடர்ந்து பேசுகின்றன. கேட்போம். முக்கியமாக நம் அன்பு தாயை, ஜெயராக்கினி தாயை நாம் மறந்துவிட முடியுமா? அம்மா மகனோடு பாடுகளின் பாதையில் பங்கேற்கின்ற ஒரு தாய். உண்மையாகவே அந்த தாய் தொடர்ந்து கண்ணீர் வடிக்கின்றார்கள். தன்னுடைய ஒரே மகனுக்காக மட்டுமல்ல, நம் எல்லாரையும் மகன்களாக மகள்களாக பெற்றுக்கொண்டாரே, நம்முடைய மனமாற்றத்திற்காக தொடர்ந்து கண்ணீர் வடிக்கிறார்கள். இந்த பாடுகளின் வாரத்திலாவது நீ உள்ளம் தொடப்படவில்லை என்றால், புது வாழ்வு தொடங்கவில்லை என்றால் எப்போதுதான் தொடங்கப் போகிறாய்? எஞ்சி இருக்கிற வாழ்வை எதிர்நோக்கோடு விண்ணகத்தை மனத்தில் வைத்து வாழ நம் அன்பு தாய் நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.